வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் கள்ளக்கிணறு, கள்ளக்கிணறுலேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டர் வரணுங்க. அங்கே வந்தோம்னா மொத்தம் 5 கிலோமீட்டருங்க. 5 கிலோமீட்டர் வந்தால் செந்தூர் கார்டன், அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. சைட்டுக்குள்ளே அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் சைட்டுங்க. அந்த கார் நிற்கிது பாருங்கள், அது ரோடுங்க. அது சைட்டுக்கு மேபுறம் இருக்கக்கூடிய ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. மேற்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. தென்புறம் சைட்டோட அளவு 25 அடிங்க. மேபுறம் 40 அடிங்க. 25க்கு 40 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மண் ரோடு 30 அடி ரோடுங்க. பாருங்கள், சைட்டோட வாசல்லையே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் பைப் இருக்குதுங்க. பிரச்சனை கிடையாதுங்க. இபி வசதி இருக்குது, வாட்டர் வசதி இருக்குது, அப்ரூவ்டு வசதி இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. பல்லடம் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. கார்னர் சைட்டாக இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. இந்த கார்னர் சைட்டு ஒரு சென்ட்டின் விலை 1.80 மட்டுமே. அனைத்து வசதிகளோட பார்த்தீங்கன்னா 1.80க்கு கொடுக்குறாங்க. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.